அனைவருக்கும் வணக்கம். masi theipirai panchami என்றைக்கு வருகின்றது, திதி நேரம் எவ்வளோ நேரம் இருக்கின்றது, பூஜை செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். masi theipirai panchami, தேய்பிறை பஞ்சமினாலே கடன் பிரச்சனை தீர்வதற்காக வழிபாடு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. அதாவது கடன் பிரச்சனை மற்றும் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கின்றது. அப்புறம் வந்து மற்ற குடும்ப பிரச்சனை எது இருந்தாலும் சரி, பிரச்சனைகளை திருப்ப தீர்த்து வைப்பதற்காக ஒரு சிறப்பான வழிபாடு எது அப்படின்னா theipirai panchami. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக தேய்பிறை பஞ்சமிக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பக்தர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. தேங்காய் தீபம் ஏற்றணும் விருப்பம் இருப்பவர்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்போ தேங்காய் தீபம் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து அகல் விளக்கு வந்து ஐந்து அகல் விளக்கு எடுத்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு நான் சொல்கின்ற இந்த பரிகாரமும் செய்து தண்ணீரில் போட்டுருங்க. உங்களுக்கு இருக்கிற அத்தனை கடன் பிரச்சனையும் தீரும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் அதிகாலை எழுந்திரிச்சிடணும். அதாவது ஒரு ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு varahi amman உக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிடணும். ஏற்றி வைத்துட்டு ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியம் வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். பால் பழங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாதம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்துட்டு தான் விரதத்தை நிறைவு செய்யணும். விரத சாப்பாடு என்னென்ன சமைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கணும் விருப்பம் இருக்குன்னா வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து சாதம், தயிர் சாதமோ லெமன் சாதமோ புளி சாதமோ இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சாதம் வைக்கலாம். அல்லது சாதம் பருப்பு அல்லது சாம்பார் இந்த மாதிரி வைத்து நீங்கள் வந்து விரத சாப்பாடு ரெடி பண்ணி சுவாமிக்கு படையல் போட்டு அதை கூட நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். நைட்டு நேரம் வந்து நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன் அப்படி இருப்பவர்கள் வந்து இட்லி சாப்பிடலாம். இட்லி சாம்பார் வச்சு சாப்பிடுங்க. இடியாப்பம் கூட சாப்பிடலாம். இடியாப்பம், உப்புமா, அப்புறம் சப்பாத்தி கூட நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன சாப்பாடு நீங்கள் சாப்பிடுவீங்களோ சைவ சாப்பாடாக நீங்கள் எடுத்து விரதத்தை நிறைவு செய்யணும். நீங்கள் வந்து panchami தினத்தன்று அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது, சமைக்கவும் கூடாது. அதுதான் ரொம்ப நல்லது. நம் இந்த முறை பார்த்தீங்கன்னா நல்ல வேளை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வரல, எப்போது வந்திருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். masi theipirai panchami வந்து திங்கட்கிழமை அன்று வந்திருக்குது. ரொம்ப ஆனந்தம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த அசைவ பிரச்சனை நிறையா இருக்கின்றது. இந்த முறை திங்கட்கிழமை வந்திருக்குது. டேட்டு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் ஐந்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி, பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை முழுவதுமே நமக்கு திதி இருக்கின்றது. அதாவது அதிகாலை நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது, ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு பிறகு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு மணி வரை நமக்கு திதி இருக்கின்றது. முழுவதும் நமக்கு திதி தான். திங்கட்கிழமை காலை நம்ம எழுந்திருக்கும் போதுலேருந்தே panchami திதி தான். பிறகு இரவு முழுவதும் நமக்கு திதி தான். அதனால் வந்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் வந்து காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்து கொள்ளலாம். மூன்று முப்பது நாலு மணிலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரம்.
அதுக்கப்புறம் காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் பூஜை செய்யலாம். மாலை நேரம் வந்து ஏழு முப்பது டு எட்டு முப்பது. மாலை ஆறு மணிக்கு மேலே எப்பயும் போல் வீட்டில் விளக்கேற்றி வைத்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எட்டு முப்பதுக்குள்ளே, இரவு எட்டு முப்பதுக்குள்ளே நீங்கள் வந்து varahi amman க்கு பூஜை செய்து சிறப்பாக முடிச்சிருங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, தேங்காய் தீபம் ஏற்றுபவர்கள் தேங்காய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா varahi amman உடைய படம் இருக்கின்றது அப்படின்னா படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. சிலை இருக்குன்னா அபிஷேகம் செய்துக்கோங்க. இப்போ படமும் சிலை இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். varahi amman உடைய படத்திற்கு செம்பருத்தி, செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. முக்கியமாக தாமரை பூ, செந்தாமரை கிடைக்கின்றது அப்படின்னா அந்த பூ பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து இந்த பூக்கள் எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னா மல்லிகைப்பூ, கதம்பம் பூ, பிச்சி பூ, இந்த மாதிரி பூக்கள் இருக்கின்றது பார்த்திங்களா, சாமந்தி பூ, என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. முக்கியமாக ஒரே ஒரு செம்பருத்தி வைத்தா கூட போதுங்க. varahi அன்னை பொறுத்தவரை ஒரு செம்பருத்தி வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே அன்னை நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி வைப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டியது ஐந்து அகல் விளக்கோ அல்லது ஒரு அகல் விளக்கோ எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சிவப்பு திரி இல்லாதவங்க பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிற துணியோ அல்லது ஒரு தாம்பழத்தட்டோ சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் வச்சுருங்க. அந்த வெற்றிலையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா அதில் வந்து ஒரு ஐந்து மிளகு மட்டும் வைக்க வேணும். ஐந்து மிளகு வச்சு அதை மடித்து ஒரு சிவப்பு நிற நூலால் அஞ்சு முறை சுற்றி நீங்கள் கட்டி வச்சுருங்க. அந்த ஒரே ஒரு வெற்றிலை போதும், நிறைய வெற்றிலை தேவையில்ல, ஒத்த வெற்றிலை மட்டும் போதும். ஐந்து மிளகு உள்ளே வச்சு நீங்கள் கட்டி வச்சிடணும். கட்டி வச்சுட்டு உங்களுடைய கடன் எவ்வளோ கடன் இருக்கோ அத்தனை கடனையும் சொல்லி நீங்கள் கட்டி வச்சுருங்க. வைத்துட்டு இதை நீங்கள் பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த வெற்றிலை எடுத்து உங்கள் வீட்டுக்கிட்ட தண்ணீர் நீர்நிலைகள் ஓடும் அப்படின்னா அதில் போட்டுறணும். இப்போ வந்து அந்த நீர்நிலைகள் ஆறு குளம்லாம் பக்கத்தில் இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து இதை வந்து கால்படாத இடத்துல ஒரு மரத்துக்கடியில் போட்டு வந்துடுங்க. யாருடைய காலும் அதில் படக்கூடாது. அதுக்கு மீறி உங்களுக்கு வந்து டவுட்டு இருக்கின்றது, போட்டால் வாட்டில் யாராவது மிதிச்சிடுவாங்க அப்படிங்கிறது டவுட்டு இருக்கின்றது அப்படின்னு நீங்கள் வந்து இது கொஞ்சம் வெற்றிலை காய்ந்த பிறகு பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து நீங்கள் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து நீர்நிலைகளை தான் விடணும். இதை வந்து இந்த பரிகாரம் வந்து செய்து நீர்நிலைகளை தான் விடணும். நம்மக்கிட்ட முடியல, நம்மக்கிட்ட தண்ணீருக்கு நம்ம எங்கே போக அப்படிங்கிறது, ஓடும் நீர் வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைப்பு இருக்காது இல்லையா? அப்படி இருப்பவர்கள் வந்து ஒரு பெரிய மரத்துக்கடியில் நீங்கள் போட்டு வந்துடணும். அதுவும் அந்த அந்த மரத்துக்கடியில் பார்த்தீங்கன்னா யாரும் கால்படாமல் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை அறை குப்பையுடன் போட்டுடணும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த வெற்றிலையும் ப்ளஸ் மிளகு சேரும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீரும். முக்கியமாக கடன் பிரச்சனை தீரும். அதற்காக தான் இந்த வழிபாடு. ஏன்னா theipirai panchamiனாலே கடனுக்காக நீங்கள் வந்து வழிபாடும் சரி, கடன் பிரச்சனை தீர்வதற்காக செய்கின்ற பரிகாரம் சரி, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நகை அடமானத்தில் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் செய்யும்போது சீக்கிரமாக உங்கள் கைக்கு உங்களுடைய நகை வந்துடும். அது மாதிரி லோன் ஏதாவது போட்டிருக்கிறீங்க, கடன் தொல்லை, அதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த வழிபாடு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்யும் போதே உங்களுடைய பிரச்சனையை சொல்லி நீங்கள் வந்து மடித்து கெட்டும்போது உங்களுடைய பிரச்சனை இல்லாத சேர்த்து கெட்டி தான் நீங்கள் விட போகிறீங்க. எல்லாமே உங்களுக்கு சரியாகுங்க. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். varahi amman ஓட அருளால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வசந்தமாகும். நிச்சயமாக எல்லாமே மாறும் மாறும் அப்படிங்கிறத நம்புங்க, நிச்சயமாக மாறும். நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம் அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. எல்லோருக்குமே ஒவ்வொரு வித கஷ்டம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து சரி செய்வதற்கு முயற்சி எடுத்து பாருங்கள். உடனே உங்களுக்கு வந்து பல கதவுகள் திறக்கப்படும். எப்போதுமே நம்ம ஒரு பிரச்சனை இருக்கு இருக்குன்னா அது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை சரி செய்வதற்காக நம்ம எப்போது முயற்சி எடுக்கிறோமோ அப்போது தானாக எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் முயற்சி எடுங்க. நீங்கள் வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபை நம்ம என்ன செய்ய போகிறோம், வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம் அப்படின்னா நினச்சி இது பண்ணாதீங்க. உங்களால் முடியும், எல்லாமே முடியும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நம்ம என்ன பண்ண, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறதுலாம் யாருமே எதுவுமே யோசிக்காதீங்க. எல்லாமே எல்லாராலேயும் முடியும். உங்களாலேயும் சம்பாதிக்க முடியும். உங்களாலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலைக்கு போக முடியும். அல்லது எதுவுமே என்னால் பண்ண முடியாதுங்க, எனக்கு கை குழந்தைலாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கணவர் வருமானத்தில் வச்சு நீங்கள் பிளான் பண்ணி அந்த கடனை அடைக்க முடியும். அது வந்து உங்கள் கையில் இருக்கின்றது. எல்லாருடைய கையில தான், பெண்கள் கையில் தான் இருக்குது. பிரச்சனைலாம் சரி பண்ண முடியும். அதனால் வந்து யாருமே பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாருமே பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குலாம் ரொம்ப கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை தான் அதிகமாக சொல்கிறீங்க. கடன் தொல்லைகள் இருக்கின்றது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கின்றது அதிகமாக சொல்கிறது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. முயற்சி எடுங்க. உங்ககிட்ட varahi amman ஏ உங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் என்ன, நீங்கள் வரல தைரியமாக முயற்சி எடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் தான் கிடைக்கும். இப்போ வந்து நிறைய பேரால் சம்பாதிக்க முடியும் பெண்களால். இப்போ முடியல அப்படி இருப்பவர்கள்லாம் உங்களுடைய இருக்கிற வருமானத்தை வச்சு நீங்கள் வந்து கணக்கு போட்டு, அதாவது நம்ம வரவு செலவு கணக்கு போட்டு மிச்சம் மீதி இருக்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கடனுக்கு கட்டுங்க. ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா மந்த்லி வந்து சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பைசா ஃபுல்லாக நீங்கள் கடனுக்கு கட்டிடுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கிட்ட வட்டிக்கு காசு வாங்காதீங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் பேங்க்கில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்சத்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னா ஆயிரரூவாக்குள்ளே தான் வட்டி வரும். ஒரு மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறுபா எழுநூற்றம்பது ரூபா, அது ஒன்று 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 மாறும். ஒரு இடத்துல வந்து செவன் பர்சன்டேஜ் வட்டி போடுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து எயிட்டு நைன் இந்த மாதிரி போடுவாங்களே. பேங்க் பேங்க்கு மாறும். ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரரூவாக்குள்ளே தான் வட்டி வரும். இப்போ நீங்கள் வெளி இடத்துல ஒரு லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மூவாயிரம் ரெண்டாயிரம் மந்த்லி வட்டி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய நகை ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதை நீங்கள் வந்து வச்சு உங்களுடைய கடனை சரி செய்த பாருங்கள். மற்றவர்களுடைய போய் நீங்கள் கை நீட்டுறீங்க அப்படின்னா வட்டி கட்டியே உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். வட்டிக்கு மேலே வட்டி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒன்று, உங்களுக்கு நல்லா பழக்கமானவர்கள், உங்களுக்கு சொந்தக்காரங்க கிட்ட வந்து வட்டி இல்லாமல் வாங்க பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை அவங்க வட்டி கேட்பாங்க அப்படின்னா கொஞ்சம் குறைஞ்ச வட்டியாக நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் அளவுக்கு அதிகமாக ஆடம்பர பொருட்களுக்காக நீங்கள் வந்து நகை அடமானம் வச்சோ இல்லைன்னா மற்ற பொருள் வச்சோ நீங்கள் இஎம்ஐ கட்டியோலாம் வாங்காதீங்க. ஓரளவு அமௌண்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வச்சு வாங்கினீங்கன்னா அது திருப்ப முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடன் பிரச்சனை என்பது நமக்கு தகுதிக்கு ஏற்ற போல் இருந்தால் மட்டும்தான் அது கட்ட முடியும். தலைக்கு மேலே நமக்கு போகக்கூடாது.
எப்போதுமே கடன் வந்து ஒரு நம்மளுடைய சம்பளத்துக்கு ஏற்றது போல தான் நம்ம வாங்கணும். இப்போ இருபதாயிரம் சம்பளம், இப்போ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தான் சம்பளம். ஒரு சில பேருக்கு இன்னமும் பத்தாயிரத்தில் இருக்கிறாங்க, பதினஞ்சாயிரத்தில் இருப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே இப்போ பதினெட்டாயிரம் தான் ஸ்டார்டிங் சேலரி வந்துருச்சு. ஸோ இருபதாயிரம்னு வச்சுக்கோங்கமே. இப்போ நீங்கள் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே சேலரி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் வந்து ஒரு லட்சம் இல்லைன்னா ரெண்டு லட்சம் தான் உங்களுக்கு வந்து திருப்தியான கடன். அதாவது உங்களுக்கு டென்ஷன் இல்லாத கடன் மற்றும் வந்து உங்களுக்கு அதை நினச்சி உங்களுக்கு கவலைப்படாத கடன் வந்து ஒன்று டு ரெண்டு லட்சம் தான். அதற்கு மீறி உங்களுக்கு போயிடுச்சுன்னா அது சுமை கடன் உங்களுக்கு. அதே போல் முப்பது டு நாற்பதினாயிரம் சம்பளம் வாங்குறவங்க வந்து ஒரு ஒரு நாலு லட்சம் இல்லை மூணு டு நாலு இவ்வளோ தான். அதே போல் ஒரு அறுபது எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க கடன் ஒரு அஞ்சு லட்சத்து டு ஒரு ஏழு லட்சத்துக்குள்ளே இருக்கலாம். அதே போல் சேலரிக்கு ஏற்ற போல் தான் நம்ம கடன் இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் இப்போ கவலைப்படுறீங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கடனால தான் கவலைகள். கடன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகை கடன் இருக்கின்றது. ஒவ்வொரு கடனுக்குமே ஒவ்வொரு கவலையும் இருக்குது, ஒவ்வொரு மகிழ்ச்சியும் இருக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டுறதுக்காக கடன் போட்டிருப்பாங்க. அவங்களுக்குலாம் அதில் சந்தோஷமும் இருக்கும், மற்றபடி அந்த லோனும் கட்டணும். அது அவங்களுக்கு சுமை கடன் இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்க வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கடன் அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க சீக்கிரமாக கட்டிடுவாங்க. வீண் செலவுகள் வருது பார்த்திங்களா, இந்த ஹாஸ் ஹாஸ்பிட்டல் செலவு இதெல்லாம் வரதெல்லாம் ரொம்ப கவலை உள்ள கடன். அந்த கவலை உள்ள கடன் இருக்கையில் நமக்கு வருமானம் இருந்தது அப்படின்னா அது தெரியாது. அப்படி இல்லைன்னா அது பெரிய மனநோய் மாதிரி ஆகிடும் இந்த கடனால். அதனால் கடன் வந்து எப்போதுமே நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, இந்த அமௌண்ட்டுக்கு வந்து எவ்வளோ வாங்கினா நம்மளால் கட்ட முடியும் அப்படிங்கிறப்போ நீங்கள் அவ்வளோ அமௌண்ட்டு வாங்குங்க. இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே சம்பளம் இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே கடன் வாங்கிறாதீங்க, எக்காரணத்தை கொண்டு வாங்கிறாதீங்க. நிறைய பேர் இந்த கார் வாங்கணும், மற்ற இது ஏதாவது ஆடம்பர செலவுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா, அவங்கள நான் சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா தேவைக்காக பண்ணுறவங்க வந்து உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நிறைய பேர் வந்து தெரியாமல் வாங்கிறது. நம்ம இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு லட்சம் கடன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களால கட்ட முடியாது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து பத்தாயிரம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சாதான் வருஷத்துக்கு ஒரு லட்சமே நீங்கள் கட்ட முடியும். அதாவது ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரமே நீங்கள் கட்ட முடியும். இப்போ இருபத்தஞ்சாயிரம் சம்பளம்னா பதினஞ்சாயிரம் குடும்ப செலவு. அதில் இப்போ குழந்தைங்களுக்கு படிக்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக வேறு கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கையில் வந்து உங்களால் இது வந்து கட்ட முடியாது, கேள்விக்குறியில் தான் நிற்கும். அப்படி இருக்கும்போது அதற்கேற்ற போல தான் கடன் வாங்கணும். இப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பலமுறை யோசிச்சாலே உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து தெளிவு கிடைக்கும். அப்படி இருக்கையில் உங்களுடைய கடன் வந்து சுமையாக தெரியாது. உங்களுடைய கடனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கிறீங்க, தொல்லை இல்லாமல் இருக்கிறீங்க, நிம்மதியாக தூங்குறீங்கன்னா அந்த கடன் உங்களை பாதிக்க போகிறது கிடையாது. அதை சீக்கிரமாக சரி செய்திடுவீங்க. உங்களுக்கு இல்லை அந்த கடனால் நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னா அது உங்களை வந்து பாதிக்குது அந்த கடன் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க.
சீக்கிரமாக அடைப்பதற்காக முயற்சி செய்யுங்க. செலவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவைங்கிறத மட்டும் நீங்கள் வந்து மூணு வேளை சாப்பாடுக்கு மட்டும் நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அந்த அமௌண்ட்டை மட்டும் செலவழிங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு ஆடம்பர செலவை வந்து குறைச்சிட்டு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணுங்க. ஏன்னா என்றைக்குமே எல்லா நாளுமே ஒன்று போல் இருக்காது. Savings very very important. இப்போ வந்து கடன் இவ்வளோ இருக்கையில் நாங்கள் எங்கிட்டு சேவ் பண்ண அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறது தெரியுது. அதாவது நிறைய பேர்த்துக்கு கடன் வந்து அதிகமாக இருக்கும்போது மாதம் ஒரு ஐநூறுரூபாவது நீங்கள் சேவிங்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டே வாங்க. அதே உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். கொஞ்சம் ஓரளவு வந்து கடன் குறைஞ்ச பிறகு ஆயிரம் ரூபாவை எடுத்து வச்சுட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு ரெண்டாயிரம் ரூபாய் மாற்றிக்கோங்க. ஏன்னா சேவிங்ஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கடனும் வச்சுக்கிட்டு நம்ம போய் சேவிங்ஸில் போயிட்டு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கே கடனுக்கு வட்டி ஏறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து மாதம் ஒரு இரநூறுபாலேருந்து ஒரு ஐநூறுரூபா வரையா நீங்கள் எடுத்து வச்சு பழகுங்க. இந்த பழக்கம் சின்ன பழக்கம் தான் நாளைக்கு பெரிய பழக்கமாக மாறும். ஐநூறுரூவா தான் உங்களுக்கு அது ஐயாயிரம் ரூபாவாக மாறும். உங்களுக்கு அந்த சேவிங்ஸ் நல்லா வரும்னு நான் சொல்ல வரேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளான் பண்ணி பண்ணும்போது தான் எல்லாமே சக்ஸஸாக மாறும். யோசிக்கணும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நம்ம என்ன செய்ய போகிறோம், எல்லாமே ஆண்கள் தானே பார்க்குறாங்க அப்படிங்கிறது நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ கடன் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஃபேமிலிங்கிறது வந்து ஆண்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், பெண்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ரெண்டு பேருமே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எல்லா பாரத்தையும் ஆண்களை சுமக்க விடக்கூடாது, எல்லா பாரத்தையும் பெண்களை சுமக்க விடக்கூடாது. ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஒரு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு பேர் ஈக்குவலாக இருந்தால் தான் நாளைக்கு வர நம்ம ஜென்ரேஷன் அதை பார்த்து அவங்களும் அவங்க லைஃப்பில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சந்தோஷத்துலையும் சரி, மகிழ்ச்சியும் சரி, துக்கத்துலேயும் சரி, ரெண்டு பேருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து அதை சரி பண்ணும்போது அது சுமை வந்து சுமையாக தெரியாது, கடன் வந்து பெரிய கடனாக தெரியாது, கவலைகள் குறையும், மனசு திருப்தியாக இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். அந்த கடனை சீக்கிரம் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேட்டும் கிடைக்கும். கணவன் பாதி மனைவி பாதி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த கவலையை வந்து ஷேர் பண்ணிக்கிடணும். சந்தோஷத்தை மட்டும் ஷேர் பண்ணுறது கணவன் மனைவி கிடையாது, கவலைகளையும் ஷேர் பண்ணிக்கிடணும். ஷேர் பண்ணுறது சரி செய்ய முயற்சி எடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போதும் இந்த மாதிரிலாம் சரி செய்ய முயற்சி பண்ணுறீங்களோ அப்போதே உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகள் எல்லாமே கிடைக்கும். பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னா அது இருந்து கொண்டே தானே இருக்கும். அதை சரி செய்ய நம்ம முயற்சி பண்ணணும். கடனை பற்றி டாபிக் வரும்போதெல்லாம் நான் உங்களுக்கு நிறைய சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் அதை யோசித்து பார்த்து முடிவு பண்ணாலே உங்களுக்கு ஓரளவு பிரச்சனை வந்து குறைஞ்சிடும். யாருமே அதை முயற்சி செய்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள், யோசித்து பாருங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து சேஞ்ச் நிச்சயமாக கிடைக்கும். ஏதோ ஏனோ தானோலாம் நான் சொல்லலைங்க, எல்லாமே அனுபவத்துலேருந்து தான் நான் சொல்கிறேன். வாழ்க்கை வந்து எல்லாமே எல்லா நேரமும் ஒன்று போல் இருக்காது.
ஏற்றமும் இறக்கமும் மாற்றி மாற்றி வரும். ஏற்றமாக இருக்கும்போது எப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி இறக்கம் வரையிலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்து அதை சரி செய்ய முயற்சி பண்ணும்போது அது ஈஸியாக சரியாயிடும். சரி பண்ண முடியும், எல்லாராலையும் சரி பண்ண முடியும். அதனால் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அது வராகி பக்தர்களுக்கு தான் நான் நிறையா அட்வைஸ் பண்ணுறது என்ன, அதான் இதுதான், ஸ்ட்ராங்காக இருங்க, எல்லாமே சரி பண்ணலாம். இதை தான் நான் அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எத்தனை பேர் கேட்குறீங்கன்னு தெரியல. எல்லாருமே கட்டாயமாக உங்களால் முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கை வந்து திருப்தியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கடன் தொல்லைலாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. கடன் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.